நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அழகரை பார்த்து பேசிட்டாரு. நம்ம ஆதிக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு வந்து பாரதிக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு, ஆதி வந்து நம்ம கூட சேர்ந்து வாழ போகிறான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதியும் அவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆதி வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒரு உதவி செய்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறா நண்பா, உனக்கு என்ன உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லை எனக்கு வந்து அழகரோட நம்பர் வேணும், நான் அழகர் உடனே பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா விளையாண்டுக்கிட்டு இருக்கியா, ஆறு ஏழு மாதமாக வந்து அவனோட வீட்டிலாம் இருந்திருக்க, ஒன்று மணி பழகிருக்கீங்க, கடைசியில் பார்த்தா அவனோட ஃபோன் நம்பர் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா, எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து வெளியில் வந்து ஓப்பனாக வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணதை வந்து சொல்ல முடியாமல், இல்லைடா நான் வந்து நம்பர் வச்சுருந்தேன், இப்போ சென்னை வந்ததுனால வந்து என் ஃபோன் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அதனால் வந்து நம்பர் அதில் தான் இருந்தது, அழிஞ்சிருச்சு, புது ஃபோன்னால் எனக்கு வந்து நம்பர் ஞாபகம் இல்லை, அதனால தான் அவன்கிட்ட பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு யோ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்ல வேளை நீயே வந்த, நம்பர் கொடுறா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஓ அப்படியா மச்சான், சரி நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அழகரோட நம்பரை வந்து ஆதிக்கிட்ட கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆதி வந்து என்னடா கையில் எதுவும் அடிபட்டுருச்சா, பெரிய அடியா எதுவுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைடா லேசாக தான் உன்னைய பார்த்துக்கிட்டே வந்தேனா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே டிரைவ் பண்ணதுனால சரியாக கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிடுச்சு, லேசாக கீழே வந்துட்டேன், பரவாயில்ல, கொஞ்ச நாள் என்ன என் நண்பன் நீ கிடச்சிட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடா பார்த்து போ, என்ன பார்த்து வீட்டுக்கு போ, இதனால் கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படிடா அந்த அழகர் வந்து நம்ம அவங்க நம்ம கூட ஏழு மாதமாக இருந்திருக்கான், ஆனால் கடைசி வரைக்கும் அவனை வந்து இப்படி பண்ணிட்டோமே, அவனை பார்த்து ஒரு thanks ஒரு நன்றியாக சொல்லணும், அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி கோயிலை வச்சு அவமானப்படுத்திட்டோம், அவனை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே அவனை பார்த்து பேசிடுவோம், ஊருக்கு வேறு நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கால் பண்ணுறாங்க. அழகருக்கு பார்த்தா பயங்கரமான ஷாக் ஆகிடுது, என்னடா ஆதி வந்து கால் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி பார்த்துட்டு ஃபோன் எடுக்காங்க. ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், டேய் அழகர் தானே நீயே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அழகர் தான், நீ என்னது அப்படிங்கிற மாதிரி, நீ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் நான் தான்டா ஆதி, தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரியும், ஆனால் உனக்கு தானே எங்களெல்லாம் அடையாளம் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான், அன்னைக்கு ஒரு ஞாபகத்தில் ஏதோ இப்படி பண்ணிட்டேன், தயவுசெய்து வந்து நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் வந்து உன்னை பார்த்து பேசணும், நான் வந்து எனக்கு இப்போ தான் எல்லா உண்மையுமே வந்து நம்ம கூட படித்தான்ல அவன் சொல்லி தான் தெரியுது, தயவுசெய்து உன்னை பார்க்கணும், என்னை பார்க்க வாரியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. சரிடா எங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒரு இடத்த சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி வந்துடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா ஆதி வந்துடுறாங்க. பார்த்த உடனேயுமே வந்து ஆதி வந்து அழகர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு சாரி கேட்காங்க. டேய் சாரிடா மன்னிச்சிடுறா, அன்னைக்கு கோயிலில் வந்து அத்தனை பேர் முன்னாடி உன்னை வந்து என் செக்யூரிட்டியை வச்சு அட்டாக் பண்ணிட்டேன், நான் வேறு வந்து அப்படி பேசிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிரு, நான் வந்து ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அப்படி என்னடா உனக்கு கிரிட்டிக்கலான சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் கடைசியாக ஏழு மாதம் வந்து உங்கள் வீட்டிலான இருந்தேன், அது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, டேய் தெரியும்டா, தெரிஞ்சதுனால தான் நான் வந்து பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து அது ஞாபகமே இல்லைடா, நீ யாருன்னே எனக்கு அப்போ சரியாகவே தெரியலை, அதனால தான் அப்படி ரியாக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி யாருன்னே தெரியாத அளவுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அது வந்து மச்சான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். கடந்த நாலு வருஷமாக வந்து எனக்கு நடந்தது எதுவுமே ஞாபகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. அப்படி என்ன உனக்கு அந்த நாலு வருஷத்தில் அப்படி என்ன கசப்பான ஞாபகங்கள்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், டேய் அது எனக்கே தெரியாதுடா, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல கடைசி நாலு வருஷத்தில் எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொன்னேன்ல, திருப்பி வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், எனக்கு எதுவுமே தெரியாதுடா, ஆனால் ஏதோ ஒரு பெரிய குழப்பத்தில் மட்டும் இருந்திருக்கேன் அப்படின்னு மட்டும் தெரியுது, அதனால தான் இந்த ஒரு முடிவை எடுத்துட்டேன்னு நினைக்கேன், ஆனால் அவசரப்படணும்னு நினச்சி நான் இப்போ தான்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு மச்சான், நானும் உன்னைய ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் அம்மா இறந்ததுலேருந்து நீ வந்து மனசே சரியில்லாமல் தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஆதி வந்து கேட்குறாங்க, அம்மா அம்மா இருந்தது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லிக்கிறாங்க. ஆமாம், கடைசி ஏழு எட்டு மாதம் வந்து உங்கள் வீட்டில் தானே இருந்தேன், சாரி உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் தானே இருந்தேன், மறந்துட்டேன், சாரிடா சாரிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மச்சான் இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன பண்ணுறேனே தெரிலடா, நான் வந்து ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ இவங்கிட்ட வந்து இப்போ உண்மையை நிரூபிக்கக்கூடாது, நம்ம வந்து பாரதியை கூட்டு வந்துட்டு தான் நம்ம டேரெக்டாக அவங்ககிட்ட பேசணும், அப்போ தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து யோசிச்சுக்கிட்டு, சரி மச்சான் உனக்கு இப்போயாவது என்ன ஞாபகம் வந்துச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. சாரிடா சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதி தமிழ் வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. கருப்பசாமி வந்து குறி சொல்லிடுச்சுல, கண்டிப்பாக வந்து ஆதி உங்ககிட்ட தான் திரும்பி வருவான், அவன் அவன் வந்து சவத்தில் இருக்கிற பந்து மாதிரி எங்கே போனாலும் உங்ககிட்ட தான் வரப்போகிறான் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷமாயிருது. பாரதி வந்து அப்படியே சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. என்னம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்க, எதுவும் நல்ல விஷயம் எதுவும் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கேட்குறாங்க. இல்லடி, இன்னைக்கு வந்து கருப்பசாமி வந்து சொன்னதில் சாமி ஆடி பாட்டி சொன்னதுலேருந்தே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, உங்கள் அப்பா கூட நம்ம சேர்ந்து வாழ போகிறோம், நீ நான் அப்பா எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கும் அதுதான் சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து நம்ம அப்பா திரும்பி வந்துடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, இல்லைன்னா இந்த நேரத்தில் உட்காந்து நான் அழுதுகிட்டு தானே இருப்பேன், இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம், நம்ம அப்பா வந்து நம்மக்கிட்ட வரப்போகிறாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.